தேனி கலெக்டர் அலுவலக வளாகம் முன் பதினெட்டாம் தேதி மாலை ஐந்து முப்பது மணி அளவில் தமிழ்நாடு உயர்நிலை மேல்நிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர் கழகம் சார்பில் பதினைந்து அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடந்தது. தேனி மாவட்ட தமிழ்நாடு உயர்நிலை மேல்நிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர் கழகம் சார்பில் மாவட்ட தலைவர் மோகன் தலைமையில் தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகம் முன் பதினைந்து அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடந்தது. ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட செய்தி தொடர்பு செயலாளர் பாலசுந்தரம் வரவேற்புரையாற்ற மாவட்ட துணைத் தலைவர்கள் வேல்முருகன், ஜெயக்குமார், ஆண்டிமுத்து, மாவட்ட இணைச் செயலாளர்கள் ராஜீவ், ராஜகோபால், பாசிக்கண்ணன், மாவட்ட மகளிர் அணி செயலாளர்கள் சத்யதீபா, சாஹினா உள்ளிட்டோர் முன்னிலை வகிக்க ஆர்ப்பாட்டத்தில் முதலமைச்சர் தேர்தல் சமயத்தில் அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றும் வகையில் புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என ஆணை பிறப்பிக்க வேண்டும் என்றும், இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு முன் பணியமர்த்தப்பட்ட பட்டதாரி ஆசிரியர்கள் பணியை தொடர பதவி உயர்வு பெற முழு விலக்கு அளிக்க வேண்டும் என்றும், ஆசிரியர்களுக்கு கற்பித்தல் பணியை தவிர வேறு எந்த பணியும் வழங்கக்கூடாது என்றும், ரெண்டாயிரத்தி நாலு முதல் ரெண்டாயிரத்தி ஆறு வரை பணியில் அமர்த்தப்பட்ட ஆசிரியர்களை நியமன நாளிலிருந்து பணி வரன்முறை செய்ய வேண்டும் உள்ளிட்ட பதினைந்து அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டம் நடந்தது. ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட செயலாளர் மலைச்சாமி விளக்க உரையாற்ற தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க மாவட்ட தலைவர் தாஜுதீன், தமிழ்நாடு முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் கழக மாவட்ட தலைவர் பெத்தனகுமார், தமிழ்நாடு ஆரம்பப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி மாவட்ட செயலாளர் ராம்குமார், கள்ளர் பள்ளி கிளை மாவட்ட செயலாளர் ராஜகுமார், தமிழ்நாடு பட்டதாரி ஆசிரியர் கூட்டமைப்பு மாவட்ட செயலாளர் சந்திரன் உள்ளிட்டோர் வாழ்த்துரை வழங்க ஆர்ப்பாட்டத்தில் நிறைவாக மாவட்ட பொருளாளர் சீனிவாசன் நன்றி கூறினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் தேனி மாவட்ட தமிழ்நாடு உயர்நிலை மேல்நிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர் கழகம் சார்பில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.